ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முட்டையை வச்சு குழி பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு மூணு த பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நாலு முட்டை போதும்.
ஆ.
இப்போ நாலு முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிட்டேன். அடுத்தது இதில் வந்து கொத்தமல்லி தழை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கொத்தமல்லி தழையை போட்டுடணும். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதில் நான் வந்து ஆம்லேட், egg omlette மசாலா போடுறேன். நீங்கள் வந்து பெப்பர் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பீட் பண்ணணும்.
ஆ.
அடுத்தது ஒரு கால் ஸ்பூனுக்கு வந்து ஆம்லேட் மசாலா போட்டுட்டு தேவையான உப்பு உப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதை வந்து எல்லாம் நல்லா கலந்துக்கணும்.
ஆன் பண்ணிட்டேன்.
பாருங்கள், தவா நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் விட்டு ஒரு ஒரு க சின்ன கரண்டியாக ஒரு ஒரு கரண்டி ஊற்றினா போதும். நம்ம எப்படி இட்லி மாவில் செய்வோமோ அதே மாதிரி தான்.
ஆ.
பாருங்கள், எல்லாத்துலேயுமே இப்போ வந்து நம்ம மாவு அந்த முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை ஊற்றியாச்சு. ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சிரும்.
ஆ.
பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு பாதி வெந்துடுச்சு. ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து பொறுமையாக திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் சரிசமமாக வேகணும் இல்லையா, திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்கள் வெறுமனையாகவும் சாப்பிட்லாம். அப்படியே கிரேவி மாதிரி வச்சு இதை அந்த மாதிரி செஞ்சு அந்த கிரேவியில் வந்து இதை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு அப்படியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ஆ.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி முட்டையை கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரியே நம்ம செஞ்சுக்கலாம். வேற ஒரு முறை இதே மாதிரியே செஞ்சு நான் கிரேவி மாதிரி வச்சு செஞ்சு காமிக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன்.
ஆ.
இந்த மாதிரி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து கெச்சப் வச்சு கொடுத்தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.